அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வருஷத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ரிஷப ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சுக்கிரன் நம்முடைய ராசிநாதன், அவர் வந்து அஷ்டமத்திலிருந்து பாகியத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ அது நமக்கு ஒரு வகையில பிளஸ். அதே போல ஜென்மத்துல குரு ஜென்ம குருவா இருக்காரு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து வக்ரமாகி நீச்சமாகி சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது ஒரு வகையில நம்ம பிளஸ்ஸா எடுத்துக்கலாம், ஒரு வகையில கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. அடுத்தது பஞ்சமஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம், அதுவும் கொஞ்சம் மைனஸ் தான். அதன் பிறகு பார்த்தோம்னா சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் ஏழாம் இடத்துல, அது நமக்கு ஒரு வகையில ஃபேவர் பண்ணும். சூரியன் நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல, நாலுக்குரியவன் ஏழுல போயிட்டு கேந்திரம் ஏறி இருக்காரு. அதே போல புதன் ரெண்டு அஞ்சுக்குரியவன் கேந்திரம் ஏறி இருக்காரு, ஆனா வக்ரத்துல இருக்காரு. ஆனா பதினஞ்சாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சோ பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் நமக்கு ஃபேவரா வருவாரு. அதே போல சூரியன் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏழாம் இடத்துல, செகண்ட் ஹாஃப்ல அஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. செவ்வாயுடைய பார்வை ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று இடங்கள்ல பதியும். மேலும் குருவுடைய பார்வையும் பாகியத்துல பதியுது, அதுவுமே நமக்கு கொஞ்சம் ஃபேவரான பலன்களை செய்யும். சனி பகவான் வழக்கம் போல ஜீவனத்துல, ராகு பகவான் லாபத்துல. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்தளவுல சுக்கிரன் அஷ்டமத்திலிருந்து பாகியத்துக்கு வர்றது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆனா செவ்வாயுடைய பார்வையில இருக்கிறதுனால அது கொஞ்சம் குழப்பம் பண்ணாலும் பரவாயில்லை. போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் மந்த் ஒரு கரெக்டான டைம் பீரியட், நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு டைம் பீரியடா இருக்கும். பொதுவா செவ்வாயுடைய பார்வை, ஜென்ம குரு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரிஷபத்துக்கு இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய குழப்பம், எதை செயல்படுத்துறது, எதை நோக்கி நம்ம டிராவல் பண்றது, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணுவோமா, ஏதாச்சும் புதுசா இன்வெஸ்ட் பண்ணி பார்ப்போமா, நம்ம ஏதாச்சும் பெருசா சாதிக்கணும் அதுக்கு ஏதாச்சும் வழி கிடைக்குதான்னு பார்ப்போமா, ஏதாச்சும் புதிய விஷயம் ட்ரை பண்ணுவோமா, இப்படி ஏகப்பட்ட குழப்பம். பொதுவா ஜென்ம குரு பிளஸ் வந்து சுக்கிரன் செவ்வாய் போன்ற கொஞ்சம் விவேகமுடைய கிரகங்களுடைய பார்வையில வரும்போது நம்முடைய சிந்தனை ரொம்ப ஸ்பீடா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்பீடா எதிர்பார்க்கும். ரிசல்ட் நமக்கு டக்குன்னு கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ண ஓட்டம், அந்த ஸ்பீடு எடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி இந்த டிசம்பர் மந்த்ல கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்றது நல்லது. எதுலையும் அவசரப்பட்டு மாற்றங்கள் பண்ண வேண்டாம். குறிப்பா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம், பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் அவசரம் காட்டாம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்ணலாம். இந்த மாதத்துல இரண்டு அஞ்சுக்குரிய புதன் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு. எனவே முதல் பதினைந்து நாள் குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல நம்ம பேசும்போது நம்முடைய பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல குடும்பத்துல நல்ல மாற்றம், ஃபேமிலியுடைய சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கிறது. அந்த வாக்கு சாதுரியம், ஒரு விஷயத்தை அப்படியே பேசியே சாதிக்கிறது, அந்த வாக்கு வல்லமை பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஆக்டிவேட் ஆகும். ஸோ முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினைந்தாம் தேதிக்கு மேல இந்த நெகட்டிவான விஷயம் கூட நமக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும். நம்மளுடைய அந்த பேச்சாலேயே நமக்கு தேவையான விஷயங்களை சாதிச்சுப்போம். அந்த வாக்கு வல்லமை, பேச்சு வல்லமை பதினஞ்சாம் தேதிக்கு மேல நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆகவே முதல் பதினைந்து நாள் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருக்கிறது நல்லது. எதுலையும் அவசரம் காட்டாம இருக்கிறது நல்லது. பதினஞ்சாம் தேதிக்கு மேல எல்லாம் நமக்கு ஃபேவரா மாறுது. முக்கியமா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எதையும் மாற்றம் செய்ய வேண்டாம். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்கள்ல பதியுது. அது வந்து இந்த தொழில் உத்தியோக ரீதியா மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். சரியா போக்கஸ் பண்ண முடியாது. அப்படிலாம் என்ன ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா அந்த தொழில் உத்தியோகத்துல அதிகமான பிரஷர் இருக்கும். கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது நமக்கு ஏதோ ஒரு மாதிரி விரக்தி தன்மையை கொடுக்கலாம், மன உளைச்சலை கொடுக்கலாம். இருப்பினும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எவ்வளவு டாஸ்கான விஷயம், எவ்வளவு டஃப்பான டாஸ்க் வந்தாலும் அதை நம்ம எளிமையா எதிர்கொண்டு அதை சமாளிச்சு நம்மளால முன்னேற முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல பலம் அடைவாரு, ஆனா நீச்சமாகி வக்ரம் ஆயிட்டாரு. ஆகவே எவ்வளவு குழப்பம், எவ்வளவு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே விட்டு பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறது, அப்படியே கேர்லெஸ்ஸா இருக்கிற மாதிரி டக்குன்னு கப்புன்னு பிடிக்கிறது. சோ அந்த ஒரு வல்லமை இந்த மாதத்துல இருக்கும். அடுத்தது இந்த இளைய சகோதரத்துவம், தாய் சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயம், மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவர்களோட ஏதாச்சும் ஒரு விதமான கருத்து வேறுபாடுகளோ, மன வருத்தங்களோ, அப்படின்னா தேவையில்லாத விரைய செலவுகளோ ஏதாச்சும் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கறது வாய்ப்பு இருக்கு. சோ இதுல நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம், ஒரு மாதிரி மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு. அது ஏதோ ஒரு மாதிரி பூர்வீகம், பூர்வீக சொத்து, குலதெய்வம் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பங்களை பண்ணும். குலதெய்வ வழிபாடே பண்ண முடியாத அளவுக்கு ஏதாச்சும் தடை தாமதத்தை பண்ணி வைக்கும். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த அளவுல இதுல நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏழாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. சூரியன் பொதுவா ஏழாம் இடத்துக்கு வந்தாக்கா வாழ்க்கை துணையால ஒரு மாதிரி பிரஷர் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதுலயும் நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல வாழ்க்கை துணையால மகிழ்ச்சியும் இருக்கும். அதே சமயத்துல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு விதமான வருத்தம், கவலை அதுவும் எட்டி பார்க்கறது வாய்ப்பு இருக்கு. முதல் பதினைந்து நாள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. பதினஞ்சாம் தேதிக்கு மேல சூழ்நிலைகள் பரவாயில்ல, எல்லாம் நமக்கு ஃபேவரா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகுது. பதினஞ்சாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா சூரியன் நான்காம் அதிபதி சூரியன் அவர் போயிட்டு அஷ்டமத்துக்கு போயிடுறாரு. அஷ்டமத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி பாதிப்புகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பா பதினஞ்சாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை உங்க தலைமையில இழுத்து போட்டுட்டு பண்ண வேண்டாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் வந்துட்டு ஒரு வெப்ப கிரகம். அவர் வந்து நமக்கு நான்காம் அதிபதியா வந்துடுறாரு. அதாவது சுகாதிபதி, தாய் ஸ்தானாதிபதி, வித்யா ஸ்தானாதிபதி அவர் தான். ஆகவே அவர் அஷ்டமத்துக்கு போறப்போ அது சார்ந்த காரகத்துவங்கள்ல ஒரு மாதிரி குழப்பங்களை பண்ணலாம். ஆகவே பதினஞ்சாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அப்படியே தாயார் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. சூரியன் புதன் ஏழாம் இடத்துல இணைந்து இருக்கிறது நமக்கு ஒரு ஆதாயம். புதனாதித்ய யோகம் ஆக்டிவேட் ஆகுது. புதனாதித்ய யோகத்தால முதல் பதினைந்து நாள் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். கல்வியில இருந்த குழப்பம், தடை, தாமதம் அது முதல் பதினைந்து நாள்ல ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்துட்டு நான்காம் அதிபதி நமக்கு சூரியன். சூரியன் வந்து வித்யாஸ்தானாதிபதியா வருவாரு. அவர் அஷ்டமத்துக்கு போறப்போ கல்வியில ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்படலாம், கல்வியில ஒரு மாதிரி தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஏதோ ஒரு விதமான சின்ன வருத்தமாச்சும் கல்வி சார்ந்த விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே மாணவ மாணவிகள் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கல்வி சார்ந்த விஷயங்களை கவனம் இருக்கணும். முதல் பதினஞ்சு நாள் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. கல்வி சார்ந்த வகையில முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் எடுக்கணும்னா முதல் பதினைந்து நாளுக்குள்ள நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேல முக்கியமான பிளானும் முக்கியமான சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. அதே போல செவ்வாய் ஆறு ஒன்பது பத்து இந்த இடங்கள்ல தன்னுடைய பார்வையை பதிக்கிறதுனால இந்த கடன் சார்ந்த சிந்தனை நிறைய பேருக்கு எழுச்சி பெற்று நிற்கும். கடனை கட்டி முடிக்கணும், கடனால ஒரு மாதிரி பிரஷரா இருக்கு, கடன் சார்ந்த சிந்தனை நிறைய பேருக்கு எழுச்சி பெற்று நிற்கிறது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஹெல்த், அதுவும் ஒரு மாதிரி கொஞ்சம் பயத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அடுத்தது தேவையில்லாத எதிரிகள், தேவையில்லாத தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், அவர்களாலையும் ஒரு மாதிரி மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லுவோம், ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணலாம்னு நினைப்போம், அதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தடைப்படுத்துவாங்க, நமக்கு ஆப்போசிட்டா நம்மளுக்கு எகெயின்ஸ்டா ஏதாச்சும் வார்த்தைகளை வெளியிடுவாங்க. ஸோ அது நமக்கு ஒரு சில கோபங்களை எழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது பாகியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறதுனால தந்தை சார்ந்த சிந்தனை எழுச்சி பெற்று நிற்கும். தந்தையால ஏதாச்சும் ஒரு விதமான வருத்தங்களோ, அப்படி இல்லைன்னா தந்தையால ஏதாச்சும் ஒரு விதமான விரைய செலவுகளோ, அப்படி இல்லைன்னா தந்தை பற்றி ஏதோ ஒரு வகையான சின்ன கவலையாச்சும் அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் வந்து நமக்கு விரையாதிபதியா வந்துருவாரு. இந்த விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகம். ஆனா தன்னுடைய பார்வையால அது வீக் தான் பண்ணும். அது எந்த இடத்தை பார்க்குதோ அது சார்ந்த சிந்தனையாச்சும் நமக்கு கொடுக்கும். ஆகவே அடுத்த மாசம் தந்தை சார்ந்த விஷயம், தாய் சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அதே போல விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்து நீச்சமாகி வக்ரம் ஆயிட்டாரு. ஆகவே அது இந்த விபரீத ராஜயோகம் நல்லாவே நமக்கு வேலை செய்யும். ஒரு சிலருக்கு குறுகிய கால பயணங்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு ஏதாச்சும் டிராவல் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. இடமாற்றம் பண்றது, ஊர் மாற்றம் ஆகுறது, இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஃபேவரான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த திடீர் விபரீத ராஜயோகத்தால நம்ம எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைமிங்ல நமக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அது நமக்கு நல்லபடியாவே ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்தளவுல எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் வேகம் காட்டாம இருக்கிறது நல்லது. ரொம்ப ஸ்பீடா ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். இந்த மாற்றத்தை கொஞ்சம் மெல்ல பொறுமையா நிதானமா அதை செயல்படுத்துறது நல்லது. குறிப்பா தொழில், பொருளாதாரம், உத்தியோகம் சம்பந்தமான விஷயம், அப்படியே குடும்பம், பூர்வீகம் இது சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறது நல்லது. அவசரம் காட்டாம இருக்கிறது நல்லது. இதுல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுட்டோம்னா இந்த டிசம்பர் மந்த் நிச்சயமா நமக்கு ஒரு ஃபேவரான மந்தா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒரு தேர்ட்டி இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் செவன்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பாத்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.